வணக்கம், உங்கள் வடபொம்புக்கு பிஎன்ஸ் ராஷிக். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா coop update தான் பார்க்க போகிறோம். coop update வந்து 1 மந்த் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் coop update வீடியோவில் எந்தெந்த புறாலாம் முட்டை வச்சிருக்காங்க, எந்தெந்த புறாலாம் குஞ்சு பொரிச்சிருக்காங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பார்த்தோம்னா நம்ம சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு update ஒன்றா போய் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் ஆக விருப்பம் உள்ளவங்களுக்கு பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் கொடுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பு நம்ம சேனல் எப்போ இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க update பார்க்கலாம். update பார்த்தோன்னா புறாக்களுக்கு வந்து அரை கிலோ பொட்டுக்கடலை வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம புறாக்களுக்கு வந்து ஃபுட்டு போட்டுட்டு ஃபீட் பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ஒன்றா update பார்க்கலாம். நம்ம புறாக்களுக்கு எல்லாமே வெயிட் பண்ணிட்டு பார்க்குறாங்க எப்படா ஃபுட்டு போடுவாங்கன்னு. ஸோ வாங்க ஃபுட்டு போட்டுடலாம். நம்ம புறாக்களுக்கு வாங்க ஃபுட்டு போடலாம். நம்ம புறாக்களுக்கு எல்லா புறாக்களும் கொல்ல பசியில் இருக்காங்க. புறாக்களுக்கு வந்து ஃபுட்டு போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு இன்றைக்கி. ஸோ ஃபுட்டு போட்டுட்டு நம்ம புறாக்களுக்கு ஒன்று ஒன்றா update என்ன இருக்குது எல்லாமே ஒன்று ஒன்றா பார்க்கலாம், சரிங்களா? வாங்க. ஸோ எல்லாம் அப்புறம் ஃபுட் பொட்டக்கடலை தான் இன்றைக்கி விருந்து தான் நம்ம புறாக்களுக்கு எல்லாமே. பொட்டக்கடலைன்னா புறாக்களுக்கு வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ புறாக்களுக்கு எல்லாமே ஃபுட்டு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க எல்லாம் புறாவும். அப்படியே நம்ம புறாக்களுக்கு வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம். அப்படியே நம்ம போய் update ஒன்றுன்னா பார்க்கலாம். புறாக்களுக்கு எல்லாமே கேஜ் உள்ள பிளாக் கலர் ஒரு புறா update பார்த்தீங்கன்னா போன ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்போம் சிக்கு 2 சிக்ஸு வந்து இருக்காங்கன்னு. இந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கலரு, அது இல்லாமல் கலர் நல்லாயிருக்கு. அது இல்லாமல் புறாக்களுக்கு வந்து நல்லபடியாக ஃபீட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க 2 சிக்ஸும் நம்ம பிளாக் கலர் புறா. ஸோ இந்த சிக்ஸ் வந்து இனிமேல் எப்படி இதுக்கு மேலே எப்படி ஃபீட் பண்ணி எப்படி க்ரோத் பண்ணி எப்படி கொண்டு வராங்கன்னு அடுத்தடுத்த அப்டேட்டில் கண்டினியூஸாக பார்த்துட்டே வரலாம். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பார்த்தோன்னா இந்த இங்கேயும் எதுவுமே இல்லை. நம்ம பிளாக் கலர் புறா தான் உட்காந்துருக்காங்க, நம்ம பிளாக் கலர் புறா. ஸோ அடுத்தபடி பார்த்தோன்னா இங்கேயும் எதுவுமே இல்லை. அடுத்தபடியாக பார்த்தோன்னா இங்கேயும் எதுவுமே இல்லை, இங்கேயும் எதுவுமே இல்லை. பெருசாக update பார்த்தோன்னா இந்த கேஸில் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம 2 புறாவும் இந்த புறா பார்த்தோன்னா ஒரு முட்டையில் உட்காந்துருக்குங்க போல். வாங்க நோத்திட்டு பார்க்கலாம் எத்தனை முட்டை இட்டு இருக்காங்கன்னு, சரிங்களா? ஸோ எத்தனை ஒரு 2 முட்டை இட்டு இருக்காங்க. ஸோ இந்த புறாவுடைய முட்டை வந்து சிக்ஸு பொரிதான்னு இதோட அப்டேட்டு அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்த்துட்டே வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புறாவும் ஒரு முட்டை தான் இட்டுருக்காங்க. நம்ம தலையில் வெள்ளை இருக்கும்ல, இந்த புறா ஒரு முட்டை தான் இட்டுருக்காங்க. இதோடைய அப்டேட்டு அடுத்தடுத்த அப்டேட்டில் இதோடைய அப்டேட்டும் பார்த்துட்டே வரலாம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இதோடைய தலையில் வெள்ளை இருக்கும்ல, அதோடைய ஆண் புறா வந்து மேல் புறா வந்து உக்காந்துருக்காங்க. ஸோ மேலே பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை. ஸோ கீழே பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இதோடைய இந்த புறா வந்து குச்சியெல்லாம் சேர்த்துருக்காங்க. இப்போ தான் எக்கு விடத்துக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இது எக்கு லே பண்ணால் அடுத்தடுத்த அப்டேட்டில் கண்டினியூஸாக பார்த்துட்டே வரலாம். ஸோ அடுத்தபடி பார்த்தோன்னா கீழே எதுவுமே இல்லை, கீழே பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கிருந்தாலும் பக்கம் பார்த்தோன்னா கீழே எதுவுமே இல்லை. ஸோ இங்கேயும் எதுவுமே இல்லை. ஸோ இந்த கேஜ் பொறுத்த வரைக்கும் update கொஞ்சம் கொஞ்சம் சின்ன update தான், எதுவுமே பெருசாக update எதுவுமே இல்லை. ஸோ எதனால் update இல்லைன்னா, ஸோ நம்ம புறாக்களுக்கு வந்து இதோடைய சிக்கு வந்து நம்ம பென்ஸோடைய நம்ம Black colour புறாவுடைய சிக்கு ஒரு சிக்கு இருக்கும். அந்த ப்ரௌன் கலர் சிக்கு ஒன்று போன ஷார்ட்ஸ் போன அப்டேட்டில் பார்த்துருப்பீங்க coop update வீடியோவில். ஸோ அந்த புறாவுடைய சிக்கு வந்து பூனை வந்து அடிச்சிருச்சு. ஸோ இது ஒரு சிக்கு அடிச்சு இந்த புறாவுடைய சிக்கு வந்து பூனை அடிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த புறாவுடைய சிக்கு ஒயிட் கலர் சிக்கு இருக்கும், அது புறாவும் பூனை சிக்ஸ் வந்து அடிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த புறா வந்து 2 முட்டை இட்டு இருந்தாங்க. ஸோ அந்த முட்டை வந்து பொறிக்கவே இல்லை. ஸோ போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பொறிக்கவே இல்லை முட்டைலாம். ஸோ இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் எதுவுமே பெருசாக update எதுவுமே இல்லை. ஸோ அடுத்த வீடியோவில் எப்படி update இருக்குது எல்லாமே ஷோ பண்ணுறோம். ஸோ புதுசாக ஒரு கேஜ் வச்சுருக்கோம். எந்த கேஜ்னால் இந்த கேஜ் தான். எதனால் இந்த கேஜ் வந்து இன்னொன்று கேஜ் வச்சுருக்கோன்னா, ஸோ அந்த கேஸில் ஆப்பிள் பாக்ஸ் கேஸில் நம்ம பெரிய புறாக்களுக்கு வந்து சின்ன சிக்ஸ் இருக்குங்களா, பொறிச்சி வெளியே வந்து பட்டா ஸ்டேஜில் பறக்க ஸ்டேஜில் வெளியே வரும்ல சிக்ஸ் எல்லாம் பொறிச்சி பெருசாகி அந்த சிக்ஸு வந்து பெரிய புறாக்களுக்கு வந்து கொத்தி சாவடிச்சிடறாங்க சிக்ஸுக்கு. அதனால் வந்து இந்த கேஸில் வந்து கொஞ்சம் பெருசாகி வெளியே வரும்போது அந்த கேஸில் கொத்தி சாவடிச்சிடறாங்க. அது ஒரே காரணத்தினால வந்து இந்த கேஸில் வந்து பிடிச்சி வந்து இந்த கேஸில் பட்டா புறாக்கள் சிக்ஸு வெளியே வரும்ல, அந்த புறாக்கள் சிக்ஸு மட்டும் இந்த கேஸில் விடுவோம். இந்த கேஸில் பார்த்தோன்னா அட்டை பாக்ஸ் தான், அட்டை பாக்ஸ் தான் வச்சுருக்கோம். ஸோ பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த கேஜ் வந்து நீட்டாக இல்லை. கேஜ் வந்து மழை வந்து அட்டை பாக்ஸ்லாம் நனைஞ்சிச்சு, பார்த்தாவே தெரியும். ஸோ இந்த கேஸில் வந்து சிக்ஸு மட்டும் தான் விடுவோம். ஸோ ஒரு update சொல்லிடலான்னு சொன்னோம், சரிங்களா? இந்த கேஜ் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ கர்ணப்புறா வந்து வாங்கிட்டு வந்து போன வீடியோவில் சொல்லியிருப்போம் உளுந்தூர்பேட்டையிலேருந்து. ஸோ அந்த கர்ணப்புறா வந்து இந்த கேஸில் இல்லை. ஸோ இந்த கேஸில் தான் வச்சுருக்கோம் கர்ணப்புறா. ஸோ இந்த கேஸில் தான். ஸோ இங்கெல்லாம் இது அடிச்சிருக்கோம். எதனாலனா மழை தண்ணி வந்து மழை காலம்ல, அதனால மழை தண்ணி வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு வந்து வச்சுருக்கோம், இதெல்லாம் அடித்து வச்சுருக்கோம். ஸோ இந்த கேஸ் வந்து எப்படி இருக்குது உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
ஃபைனலாக பார்த்தோன்னா நம்ம coop update வீடியோ பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி நம்ம சேனலை எப்போ போலும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.